அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இந்த உலகம் பரிசுகளின் மீது மிக கவனமாக உள்ளது. நாமும் பரிசுகளை விரும்புகிறோம். ஆனால் தேவன் கனிகளின் மீது அதிக கவனமாக உள்ளார். பரிசுகள் வழங்கப்படுகிறது, அதற்காக நாம் முயற்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கனி என்பது வளர்க்கப்படுகிறது. கிறிஸ்துவை இரட்சகராக நம் ஆவியில் ஏற்றுக்கொண்டால் அது ஒரு விதையாக இருக்கிறது. நாம் கிறிஸ்துவின் அழைப்பை பெற்றால் பரிசுத்தாவியை நாம் பெறுவோம். பரிசுத்தாவியை பெற்ற பின்பு ஆவியின் கனியை நாம் நிச்சயமாக பெறுவோம். கலாத்தியர் ஐந்து நமக்கு போதிப்பது என்னவென்றால், பரிசுத்தாவி நம்மிடமிருந்தால் நமக்கு அன்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் பொறுமையும் நன்மையும் இரக்கமும் விசுவாசமும் பெருந்தன்மையும் சுய கட்டுப்பாடும் இருக்கும். உங்களில் எவ்வளவு பேர் அது இருப்பதாக விசுவாசிக்கிறீர்கள்? எனவே நம்மிடம் ஏற்கனவே உள்ள சில விஷயங்களை குறித்து நாம் ஜெபிக்க வேண்டியதில்லை. நாம் தேவனிடம் கேட்க வேண்டிய உதவி என்னவென்றால், அதை எப்படி பயன்படுத்தி அதன்படி நாம் வாழ வேண்டும் என்பதுதான். நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் ஆவியின் பரிசையும் அல்லது ஆவியின் கனியையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில் நமக்கு ஏற்படும் அழுத்தத்தை நாம் கையாள வேண்டும். உங்களில் எவ்வளவு பேர் அன்றாட வாழ்வில் ஏற்படும் வழக்கமான பிரச்சனைகளை அறிந்துள்ளீர்கள்? இன்று நான் உங்களிடம் அன்பை பற்றி பேசப்போகிறேன். ஏனென்றால் நான் நம்புகிறேன் வேத வசனங்களின்படி அன்பு மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். எனவே அதை செயல்படுத்துவதை பற்றி நாம் முதலில் அறிய வேண்டும் என்பதே உண்மை. நான் ஒரு மகத்தான பேச்சாளர் என்பது முக்கியமான ஒரு விஷயம் அல்ல. நீங்கள் ஒரு பிரபலமான பாடகர் என்பதும் யாரோ ஒருவர் இந்த உலகில் மகத்தான ஒரு வியாபாரியாக உள்ளார் என்பது முக்கியமானதல்ல. முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் பிறரை நாம் நேசிக்க வேண்டும். பல நேரங்களில் அவர்களை சுற்றி நாம் இருக்க வேண்டும். நாம் அப்படி இருப்பதன் மூலம் தங்கள் வாழ்வில் அவர்கள் கூடுதலான மகிழ்ச்சியை பெற வேண்டும். அன்பு என்றால் என்ன? அன்பை பற்றிய அநேக நவீன தத்துவங்களை நம்மால் கூற முடியும். நான் விசுவாசிப்பது அடிப்படையாக பிறரை நாம் மதிப்பதில் தான் அன்பு உள்ளது. தேவன் அன்பானவர். அவர் நம்மை உண்மையிலேயே நல்ல விதமாக நடத்துகிறார். பிறரை நாம் மதிப்பதில் தான் அன்பு உள்ளது. பிறரை எப்படி மதிப்பீர்கள்? குறிப்பாக நீங்கள் விரும்பும்படியாக நடந்து கொள்ளாத பிற மக்களை எந்த விதத்தில் நீங்கள் மதிக்க முற்படுவீர்கள்? உங்களை எந்த வகையிலும் திருப்திப்படுத்தாத மக்களை நீங்கள் எப்படி மதிப்பீர்கள்? நாம் முக்கியமாக நினைக்கக்கூடிய மக்களுக்கு மாறாக நமக்கு முக்கியமாக இல்லாததாக தோன்றும் மக்களை நீங்கள் எப்படி மதிப்பீர்கள்? இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாம் நமக்கு நாமே கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று சொல்கிறது. அதில் ஆவியின் பரிசுகள் பற்றி விளக்கமாக சொல்லப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு இயற்கை விதிகளை மீறிய ஆவியின் பரிசுகளை திருச்சபையில் பயன்படுத்துவது பற்றி பவுல் கூறுகிறார். அதில் அவர் சொல்கிறார், இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு முப்பத்தி ஒன்றை தொடர்ந்து அடுத்து வரும் அதிகாரம் பதிமூன்றை பார்ப்போம். இதயபூர்வமான விருப்பத்துடன் பெருமை கொள்ளத்தக்கபடி மகத்தானதும் சிறந்ததுமான ஈவுகளையும் கிருபையும் தேடுங்கள்.
அவை மகத்தான ஈவுகள், சிறந்த கிருபைகள். இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அவைகள் எல்லாவற்றிலும் உயர்ந்ததும் சிறந்ததுமானதுதான் அன்பு. ஆகவே அன்பு, அதை பற்றி நாம் அறிந்து கொள்வதன் மூலம் அதன்படி நடக்கலாம். நாம் வாழ்வதற்கான சிறந்த முறையை தேர்வு செய்து ஆவியின் கனியை நாம் வளர்க்கலாம். அன்பில் மேன்மையாக உள்ளவரே ஒரு அருமையான நபர். இதைத் தொடர்ந்து அடுத்து நாம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றில் முதல் எட்டு வசனங்களை பார்ப்போம். அதை படிப்பதற்கு நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்வேன், ஏனென்றால் அவை முக்கியமான வசனங்கள். விரிவாக்க வேதாகமத்தில் அது சற்று கூடுதலாக இருக்கும். ஆனாலும் அதை பற்றி நாம் பேசுவோம். நான் மனிதரின் மொழிகளையும் தூதரின் மொழிகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் ஓசையிடும் வெண்கலம் போலவும் சத்தமிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து அனைத்து ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை நகரச் செய்யத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான அனைத்தையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிப்பதற்கு ஒப்பு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு ஆதாயம் ஒன்றுமில்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், எனக்கு உண்டான அனைத்தையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிப்பதற்கு ஒப்பு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு ஆதாயம் ஒன்றுமில்லை. தவறான காரணங்களுக்காக நாம் நல்ல வேலைகளை செய்யக்கூடும். அது ஏன் தெரியுமா? தேவனுக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று கவலை இல்லை, எதற்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்றுதான் கவலை. பிறர் பார்ப்பதற்காக நாம் எதையாவது செய்தால் தேவனிடமிருந்து நமக்கு விருது கிடைக்காது. பிறர் பார்ப்பதற்கும் கைத்தட்டுவதற்கும் நாம் எந்த காரியத்தை செய்தாலும் தேவனிடமிருந்து நமக்கு விருது கிடைக்காது. தூய உள்ளத்தோடு தேவனை மகிமைப்படுத்தும்படி பிறருக்கு நாம் உதவினால், அதற்கான நல்ல காரியங்களை செய்தால் தேவனிடமிருந்து நமக்கு விருது கிடைக்கும். அவர் சொன்னார், நான் மகிமைக்காக அதை செய்தாலும் என்னிடத்தில் தேவனின் அன்பு இல்லாவிட்டால் எனக்கு பலன் இல்லை என்று. தவறான காரணங்களுக்காக நல்லதை செய்தால் பலன் இருக்காது. அன்பு நிலைத்திருக்கும், பொறுமையோடும் இரக்கத்தோடும் இருக்கும். அன்புக்கு பொறாமை கிடையாது. பொறாமையால் அது கொதிக்காது, அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாது. அன்பு என்றுமே இருமாப்பு கொள்ளாது. அது திமிராகவோ தற்பெருமையோடோ இருக்காது. இது எனக்கு பிடித்த வார்த்தை. அன்பு முரட்டுத்தனமானது அல்ல. ஒரு முரட்டுத்தனமான கிறிஸ்தவனாக இருப்பது ஏற்கத்தக்கது அல்ல. அன்பு வெளியில் தெரிவதல்ல, தேவனின் அன்பு நம்மிடம் இருப்பது போன்றது. விரிவாக்க வேதாகமம் சொல்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தேவனின் அன்பு நம்மிடம் இருப்பதுதான் அன்பு. இப்போது அதை சொல்லப்போகிறேன், ஏனென்றால் தேவன் மற்றவர்களை வழங்குவதை விட அன்பையே நமக்கு முதலில் வழங்க விரும்புகிறார்.
தேவனின் நம்மீதான அன்பு தனது உரிமையை கோராது, தன் வழியில் செல்லும். அதற்கு சுயநலம் கிடையாது. <laughs> அது சினம் உண்டாக்காது, கவலை வருத்தம் கொள்ளாது, எந்த ஒரு தீங்கையும் அது ஏற்றுக்கொள்ளாது. தவறான விஷயங்களில் அது கவனம் செலுத்தாது. அநீதியிலும் அநியாய தீர்ப்பிலும் அது மகிழாது. நேர்மை மற்றும் உண்மை இருந்தால் மட்டுமே அது மகிழும். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் அன்பு அவை எல்லாவற்றையும் தாங்கும். ஒவ்வொருவரிலும் உள்ள நல்லவற்றை அது விசுவாசிக்கும். ஓ my God, அது எவ்வளவு முக்கியம். முரண்பாடான சந்தேகத்தை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு மனிதரிலும் உள்ள நல்ல விஷயங்களை மட்டுமே அது விசுவாசிக்கும். ஒவ்வொரு திருமண தம்பதிகளும் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றில் உள்ள ஒன்று முதல் எட்டு வசனங்களை தினமும் காலையில் சத்தமாக உச்சரித்தால் அவர்கள் விவாகரத்திலிருந்து விடுபட முடியும். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் நாள்தோறும் காலையில் வேலைக்கு போகும் முன்பாக அந்த வசனங்களை படித்தால் இந்த இருண்ட உலகில் அது அவர்களுக்கு அற்புதமான வெளிச்சத்தை தரும். அன்பு எதையும் தாங்கக்கூடியது. ஒவ்வொருவரிலும் உள்ள நல்லவற்றை அது விசுவாசிக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதன் நம்பிக்கை குறையாது. எது நடந்தாலும் அது நீடிக்கும், அது நலிவடையாது. அந்த எட்டு வசனங்களின் முதற் பகுதி, அன்பு எப்போதும் தோற்காது. நீங்கள் தேவனை போற்றுங்கள். நீங்கள் அந்த வசனங்களை எவ்வளவு நேரம் படிப்பீர்கள் என்று தெரியாது. ஆனால் நான் ஒரு கிறிஸ்தவராக பல பல ஆண்டுகளாக இருந்து வந்துள்ளேன். அப்போது எல்லா நேரமும் அன்பை பற்றியே நான் படிப்பேன். நான் வெற்றியை படித்தேன், முன்னேற்றத்தை படித்தேன், விசுவாசத்தை படித்தேன், வல்லமையை படித்தேன். நான் ஆவியின் பரிசுகளை பற்றி படித்தேன், ஆவிக்குரிய போராட்டம் பற்றி படித்தேன். நான் எல்லா விஷயங்களையும் படித்தேன். அது ஏன் தெரியுமா? காரணம், என் கிறிஸ்தவ வாழ்க்கை சரியானபடி இல்லை. நாம் நேர்மையாக பேசுவோம். எவ்வளவு வருடங்களாக நீங்கள் திருச்சபைக்கு செல்கிறீர்கள்? இப்போது உங்கள் வாழ்க்கை என்ன ஒரு சூழ்நிலையில் உள்ளது? உங்களிடம் வெற்றி உள்ளதா? உங்களிடம் நீதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உள்ளதா? எவ்வளவு நேரம் மகிழ்ச்சியோடு இருந்துள்ளீர்கள்? உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி உள்ளதா? சாத்தானை மீறி நடக்கும் அதிகாரம் உங்களிடம் உள்ளதா? ஏதோ சில விஷயங்கள் இன்னும் சரியாக இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? எதையாவது இழந்துள்ளீர்களா? எந்நேரமும் போராடுவதில் களைத்து போயுள்ளீர்களா? உங்களிடம் செய்ய சொன்ன எல்லாவற்றையும் நீங்கள் சரியாக செய்த போதும் அது ஏன் சரியாக வேலை செய்யவில்லை என்று ஆச்சரியப்படுகிறீர்களா? அல்லது அது எதுவுமே கூடவில்லையே என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்களை சிலர் வெளியேறுகிறீர்கள். ம் என்னோட யாராவது இருப்பீங்களா? நான் சொல்றது புரியுதா? நான் அன்பை பற்றி எதுவும் அறியாத வரையில் பல விஷயங்களை நான் இழந்துள்ளேன். அநேக மக்களுக்கு அது போன்ற இழப்புகள் வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மற்றவர்களின் பிரச்சனையை விட என்னை பற்றிய பிரச்சனையை அறிய விரும்புகிறேன் என்று தேவனிடம் கேட்டபோது அவர் சொன்னார், நீ சுயநலமானவள்.
எந்நேரமும் உன்னை பற்றியே சிந்திக்கிறாய் என்று. பிறகு அன்பை பற்றி நான் தீவிரமாக படித்தேன். ஏனென்றால் திருச்சபையில் நாம் கேட்கும் வார்த்தைகளில் மேலானது அன்புதான். நாய்கள் முதல் ஐஸ்கிரீம் வரை நாம் எல்லாவற்றையும் நேசிக்கிறோம். அதன் அர்த்தம் என்னவென்று நமக்கு புரியவில்லை. அதனால்தான் இயேசு பேதுருவை மூன்று முறை கேட்டார், பேதுரு, நீ என்னை நேசிக்கிறாயா? ஆம் தேவனே, அதை நீர் அறிவீர். பேதுரு, நீ என்னை நேசிக்கிறாயா? ஆம் தேவனே, நீர் அறிவீர். பேதுரு, நீ என்னை நேசிக்கிறாயா? யோவான் இருபத்தொன்று சொல்கிறது, தேவன் தம்மிடம் மூன்று முறை ஒரே கேள்வியை கேட்டதால் பேதுரு வருத்தப்பட்டாராம். நீ என்னை நேசிக்கிறாயா? இதை ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டு உங்களிடம் கேட்கிறேன், தேவனை நீங்கள் நேசிக்கிறீர்களா? நீங்கள் தேவனை நேசிக்கிறீர்களா? உண்மையிலேயே தேவனை நேசிக்கிறீர்களா? அதே மாதிரியாகத்தான் ஒவ்வொரு முறையும் பேதுரு பதில் சொன்னார். இயேசு அவரை கேட்டார், நீ என்னை நேசிக்கிறாயா? பேதுரு ஆம் என்றார். இயேசு அவருக்கு ஒரு அறிவுரை வழங்கினார். அவர் சொன்னார், என் ஆட்டுக்கு உணவு கொடு, என் ஆட்டுக்குட்டிகளுக்கும் உணவு கொடு என்றார். அதை இப்போது எளிமையாக உங்களுக்கு சொல்கிறேன். அது இது போன்றதுதான். திருச்சபையே, நீ என்னை நேசிக்கிறாயா? ஆம் தேவனே, அதை நீர் அறிவீர். அதற்கான அவரது பதில், யாருக்காவது உதவு. திருச்சபையே, நீ என்னை நேசிக்கிறாயா? ஆம் தேவனே, நீர் அறிவீர். யாருக்காவது உதவு. <laughs> கிறிஸ்தவரே, நீர் என்னை நேசிக்கிறீரா? ஆம் தேவனே, நீர் என்னை மூன்று முறை ஒரே கேள்வியை கேட்கிறீர். சரி, பிறருக்கு உதவிட நீ என்ன செய்ய போகிறாய்? பிறருக்கு என்ன தேவை என்பதை கேட்டு அவர்களுக்கு உதவிட எத்தனை முறைதான் ஒரே கேள்வியை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள்? இது உங்களை என்ன செய்கிறது? கொஞ்சம் வலி உணர்ச்சி தருது, அப்படித்தானே? அதாவது இயற்கையிலேயே நாம் எல்லோரும் சுயநலம் உள்ளவர்கள். அதை நீங்கள் நம்பாவிட்டால் ஒரு குழந்தையை பாருங்கள். அதற்கு தேவையான பால் இல்லாவிட்டால், அதை சமாதானப்படுத்தி தேவையானதை தராவிட்டால் அவை என்ன செய்யும்? தனக்கு தேவையானதை பெறுவதற்கு குழந்தைகள் நீண்ட நேரம் காத்திருக்காது. அதற்காக தன் போக்கையும் அவை மாற்றிக்கொள்ளாது. எனவே மாம்சம் இயற்கையாகவே சுயநலம் உள்ளது. ஆனால் தேவன் மகத்தானவர். அவரை நமது இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டால் அவர் நமக்கு தேவையானவற்றை உரிய நேரத்தில் வழங்குவார். அதன் மூலம் நம் சுயநலம், சுயசார்பு, துன்பம், மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை முறையிலிருந்து நாம் விடுபடலாம் என்பதுதான் உண்மை. இயேசு சொன்னார், என்னை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் சிலுவையோடு என்னை பின்தொடருங்கள், உங்களை மறந்து விடுங்கள், உங்களை பற்றி நினைக்காதீர்கள், உங்கள் ஆசைகளை கைவிடுங்கள். ஜாய்ஸ், என்னை பற்றி நான் அக்கறை காட்டலன்னா யார் அக்கறை காட்டுவாங்க சொல்லுங்க? ஆ, அதை பார்ப்போம். ஓ தேவனே, ஓ அதை பற்றி நினைக்காதீங்க. ஓ தேவனே, அது ஏன் தெரியுமா? உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை அவர் ஒரே நொடியில் நிகழ்த்தி விடுவார். அதுதான் நிச்சயமான உண்மை. அதை நீங்கள் இப்போது ஒப்புக்கொள்கிறீர்களா?
மற்றபடி மக்கள் தங்களை பற்றி அக்கறை காட்ட வேண்டும் என்று நான் போதிக்கிறேன். அதே சமயம் மக்கள் தங்களின் முக்கியமான தேவைகளை ஒதுக்கிவிட்டு தங்களை பாதுகாக்க வேண்டும் என்றோ, தங்கள் தேவைகளை விட்டுவிட்டு பிற மக்களுக்கு உதவ வேண்டும் என்றோ, அது அவசியம் என்றோ நான் எப்போதும் பேசவில்லை. அப்படி நான் ஒருபோதும் பேச மாட்டேன். அதாவது நம்மிடம் பாதி அளவு, அதாவது கொஞ்சம் நேர்மை இருந்தாலும் இந்த கேள்விக்கு சீக்கிரம் விடை கூறலாம், நான் சுயநலத்தோடு உள்ளவனா என்று. ம் இன்னைக்கு உங்க கூட வேடிக்கை பண்ணலான் இருக்கேன். என் வழியில் எதுவும் நடக்காவிட்டால் அதை எப்படி எதிர்கொள்வேன்? நம் விருப்பத்தில் நாம் குறியாக இருக்கிறோம். நம்மை பற்றி நாம் நினைத்தால் அந்த எண்ணம் மேலும் அதிகமாகும். <laughs> ஆனால் அன்பை நீங்கள் நாடினால் அந்த அன்பு மேலும் வளரக்கூடும். அன்பை பற்றி நீங்கள் அறியாவிட்டால் நீங்கள் அன்பானவராக இருக்க முடியாது. உங்களை கேட்கிறேன், உங்கள் கிறிஸ்தவ வாழ்வில் அன்பை அறிய எவ்வளவு நேரம் நீங்கள் ஒதுக்கியுள்ளீர்கள்? அதோடு கூட அதை பற்றி பைபிள் கூறியதை நீங்கள் அறிவீர்களா? அன்பு செலுத்துவதற்கான காரணங்கள் பல உள்ளன. முதலில் அதை அறிய வேண்டும். அன்பின் தேவைகளை முதலில் அறிய வேண்டும். நாம் அன்போடு இருப்பதற்காக ஜெபிக்க வேண்டும். அதற்காக நான் நேரம் ஒதுக்கவில்லை. என்னை சுற்றியுள்ள பிரச்சனைகள் என்னவென்று தேவன் அறிவித்தால் அதை பற்றி நன்றாக பேசுவேன். ஆனால் அதை சரியாக செய்ய மாட்டேன். அதில் அழுத்தம் ஏற்பட்டது. பல வருடங்கள் அதை நான் படித்தேன். பல பல வருடங்கள் படித்தேன். உள்ளபடியே அதில் உள்ள உண்மை என்னவென்றால், மற்றதையெல்லாம் படிப்பதை விட அதை பற்றி நான் அதிகம் படிப்பேன். ஒருவேளை என் வாழ்வில் அதை நான் முன்னிலைப்படுத்தவில்லை என்றாலும் அதை பற்றி நான் அறிந்துள்ளவை என்னை காப்பாற்றும். ஒரு அற்ப கிறிஸ்தவராக எப்போதும் நான் வாழவே மாட்டேன். சுயநலத்தோடு அதை மையப்படுத்தி எப்போதும் நான் வாழ மாட்டேன். தேவன் எனக்கு உதவினால் வாரத்தில் ஏழு நாட்களும் எப்படி அன்போடு இருப்பது என்பதை நான் அறிவேன். ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் அன்போடு இருப்பேன். இதை பற்றி எல்லா விஷயங்களையும் மக்களுக்கு போதிக்க முடியும் என்பதில் நான் உறுதியாக உள்ளேன். அதை பற்றி ஆரம்பத்தில் அவர்கள் வியப்படையவில்லை என்றாலும் அதை நான் தொடர்ந்து போதிப்பேன், தொடர்ந்து போதிப்பேன், தொடர்ந்து போதிப்பேன். எனவே அன்போடு இருப்பதை நீங்கள் அறிய விரும்பாவிட்டால் நான் சொல்வதை கேட்பதை இப்போதே நிறுத்திவிடுங்கள். ஏனென்றால் அதை தொடர்ந்து நான் போதிப்பேன். நான் உங்களிடம் சொல்வதெல்லாம் உங்கள் மனதில் உள்ளதை மறந்துவிட்டு தேவனிடம் கேளுங்கள். யாரோ ஒருவருக்கு உதவ என்னை பயன்படுத்துங்கள் என்று நீங்கள் கேட்டால் உங்கள் பிரச்சனைகளுக்கான விடை அதுதான். அதுதான் உங்கள் பிரச்சனைகளுக்கான விடை. அன்பு தேவையை சந்திக்கும். அன்பு மக்களை உயர்த்தும். அன்பு சிறந்ததையை விசுவாசிக்கும். அன்பு பொறுமையானது. அன்பு நல்லது. அன்பு இரக்கமுள்ளது. அன்பு பணிவானது. அன்பு கோபமானதல்ல. அன்பு தொல்லையானதல்ல. அன்பு என்றும் மன்னிக்கும்.
அது என்ன? அதுதான் தேவன். தேவன் அன்பின் வழியில் நம்மை மதிக்கிறார். தேவன் நம்மை மதிப்பது போல் பிற மக்களை நாம் மதிக்காவிட்டால் நமக்கு அன்பை பற்றி தெரியவில்லை என்றுதான் அர்த்தம். அதை நான் மீண்டும் சொல்கிறேன். தேவன் நம்மை மதிப்பது போல் பிற மக்களை நாம் மதிக்காவிட்டால், இந்த கட்டிடத்தில் உள்ள யாரையாவது நான் நேரில் சந்தித்து அதில் கவனம் செலுத்த சொல்வேன். தேவன் நம்மை மதிப்பது போல் பிறரையும் நாம் மதிக்க வேண்டும். <laughs> இல்லாவிட்டால் அதை அறிய வேண்டும், சரிதானே? இதில் நாம் வளர வேண்டும் என்று எவ்வளவு பேர் நினைக்கிறீர்கள்? இன்று கூட்டத்தில் தேவன் உங்களை அறிந்துள்ளதாக எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஒன்று உறுதி, உங்கள் குறிக்கோளின்படிதான் நீங்கள் வளர்வீர்கள். முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தேவனின் வார்த்தையில் ஒரு அக்கறையுள்ள மாணவியாக நான் இருந்துள்ளேன். அந்த ஆண்டுகளின் வேத போதகர் என்ற முறையிலும் நான் ஒரு முடிவோடு உள்ளேன். நான் நேர்மையோடு சொல்லும் இதை கவனமாக கேளுங்கள். இதுவரை நான் சொல்லியதை நீங்கள் விசுவாசிக்காமல் இருந்தாலும் இப்போது நான் சொல்லப்போவதை விசுவாசியுங்கள். நான் எடுத்துள்ள முடிவு இதுதான். நான் அன்பை குறிக்கோளாக கொண்டிருந்தால் என் வாழ்வில் நிகழும் எல்லா விஷயங்களிலும் பாதுகாப்பு இருக்கும். யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து. ஒரு புதிய கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். இயேசு சொன்னார், பழைய உடன்படிக்கையின்படி முதலில் பத்து கட்டளைகளாக இருந்த அவை இரண்டாயிரம் கட்டளைகள் அளவுக்கு உயர்ந்து அதன் மூலமாக அவர்கள் தேவனை பின்பற்றினர். அப்போது இயேசு ஒரு புதிய உடன்படிக்கையோடு வந்தார். அது வாழ்வின் புதிய முறை, ஒரு நவீனமான தைரியமான வாழும் முறை. அதுதான் அவர் சொன்னார், நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளையை தரப்போகிறேன். அதுதான் இது. நான் உங்களில் அன்பாயிருந்தது போல் நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள். அதாவது நம்மை தேவன் நேசிப்பதைப் போல பிறரை நாம் நேசிப்பதை அறியாவிட்டால் பிறகு அதில் நாம் வளர வேண்டும். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள். இதன் மூலம் என்னுடைய சீஷர்களாகிய நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். உங்களுக்கிடையே தொடர்ந்து அன்பாயிருங்கள். இப்போது நாம் முக்கியமான ஒரு விஷயம் பேசுவோம். திருச்சபைகள் இந்த உலகில் ஏன் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை? ஏனென்றால் நாம் யாரும் வேத வசனப்படி செய்வதில்லை. உண்மையை கூறினால் அதில் நாமே இன்னும் முன்னேறவில்லை.
பிறகு எப்படி இந்த உலகில் நாம் அன்பை கூறுவது? அது அருவருக்கத்தக்க மக்களின் மத்தியில் மிகவும் கடினமானது. ஆமென். அவர் சொன்னார், இந்த சாட்சிதான் உனக்கான விடை. <laughs> வாழ்க்கையை இழந்த மக்களை கிறிஸ்துவிடம் நீ அழைத்து செல்வதற்கு இதுவே உனக்கான விடை. உன் வழக்கமான உலகிலிருந்து வெளியேறி உன்னுடைய மக்களை நேசி. அங்கிருந்து புறப்படு. மற்றவரிடம் சொல்வதை மறந்துவிடு. மற்றவர்களுக்கு போதிப்பதை மறந்துவிடு. நீ போதி, தேவைப்பட்டால் வார்த்தையை பயன்படுத்து. உன் வாழ்வில் அதிகமான நேரங்களில் நீ போதித்திடு. புரிகிறதா? ஆம். வார்த்தையை பயன்படுத்த முடிந்த போது மட்டும் நீங்கள் எல்லோரும் போதியுங்கள். மற்ற நேரங்களில் நீங்கள் தேவாலய சேவையில் இருங்கள். மற்றவருக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக இருங்கள். உங்கள் வேலைக்கு செல்லுங்கள். உங்கள் காரின் பம்பரில் அழகிய மீன்களின் ஸ்டிக்கரை ஓட்டுங்கள். இயேசுவை நேசிக்கிறேன் என்று கூறுங்கள். நாள்தோறும் மற்றவரிலிருந்து நீங்கள் விலகியிருங்கள். ஒரு மூலையில் அமர்ந்து உங்கள் டேப் ரெக்கார்டரை கேளுங்கள். மற்றவரை விட நான் மேலானவன் என்று நடியுங்கள். <laughs> ஆனால் பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதே நல்லது. பிறகு உங்களிடம் மோசமாக நடந்து கொண்ட ஒருவரின் கார் பழுதுபட்டிருந்தால் அவரிடம் நேரில் சென்று நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டால் நாளை காலை நான் உங்களை பிக்கப் செய்து உங்கள் பணியிடத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் என்று. இப்படி சொல்லாதீர்கள். அது சரி, அவர் என்னை மதிக்காத போது நான் எதுக்கு அந்த காரியத்தை செய்யணும்? ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய பிரதிநிதி. அவன் அப்படித்தான் இருப்பான். ஏனென்றால் அவன்தான் சூரியனை பிரகாசிக்க விட்டு பின்பு மறைய விடுகிறான். அப்படி நாம் நடிக்க முற்படும் போது நமது உணர்வில் சில கடினங்கள் உருவாகக்கூடும். நம் பெருமையை நாம் விழுங்க வேண்டும். பழிவாங்கும் எண்ணத்தை கைவிட வேண்டும். நான் மகிழ்ச்சியோடு வந்து உன்னை பிக்கப் செய்வேன் என்று அந்த நபரிடம் சொன்னதும் உங்களை அவர் நடத்திய விதத்தை நினைப்பார். அந்த நேரத்தில் அவரது மூளையில் நீங்கள் கூக்குரல் எழுப்புவீர்கள். ஏனென்றால் அது அவருக்கு புரியாது. அதன் பிறகு உங்கள் காரின் பம்பரில் ஒரு ஸ்டிக்கர் இருந்தால் அது அவர்கள் மனதை உறுத்தும். அப்படி இல்லை என்றால் அது அவர்களுக்கு புரிந்திருக்காது. ஒரு முறை நடந்தது என் நினைவில் உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அது நடந்தது. செயின்ட் லூயிஸில் ஒரு சிறிய கூட்டத்தில் நான் போதித்தேன். அந்த காலகட்டத்தில் நான் டிவியில் தோன்றவில்லை. ஆனால் இப்போது போல் பயணம் செய்வேன். அப்போது எங்கள் கூட்டத்திற்கு ஒவ்வொரு வாரமும் ஒரு பார்வையற்ற தம்பதிகள் வருவார்கள். அவர்கள் தனியார் பேருந்து மூலம் வருவார்கள். ஒருமுறை அவர்கள் பயணம் செய்த பேருந்தில் ஏதோ கோளாறு ஏற்பட்டது. அதன் பிறகு ஒவ்வொரு வாரமும் நடைபெறும் வேத வகுப்புக்கு அவர்களால் பேருந்தில் வர முடியவில்லை. அந்த சூழ்நிலையில் தங்களை யாராவது காரில் பிக்கப் செய்து பின்னர் கொண்டு போய் விட முடியுமா என்று கேட்டார்கள்.
யாருமே அதற்கு முன்வராத போது அவர்கள் கூட்டத்துக்கு வருவதை திடீரென்று நிறுத்திவிட்டார்கள். அது எவ்வளவு பரிதாபகரமான ஒன்று. எனவே எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அநேக அருமையான மக்கள் உள்ளார்கள். அவர்கள் எப்போதும் பிறருக்கு உதவுவார்கள். ஆனால் அவர்கள் போதுமான அளவிற்கு இல்லை. எனவே அன்பு என்ன என்பதை முதலில் நாம் உணர வேண்டும். அது நாம் பாடும் பாடலை விட மேலானது, நாம் பேசுவதை விட உயர்வானது. ரோமர் ஐந்து ஐந்து சொல்கிறது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. தேவ அன்பு நம்மில் உள்ளது, அது நமது ஆவியில் உள்ளது. அங்குதான் ஆவியின் எல்லா கனிகளும் உள்ளது. இதுதான் நம்மில் நிரப்பப்பட்டுள்ளது. அதை பற்றி நீங்கள் நினைப்பது எனக்கு தெரியாது, ஆனால் உங்களில் முழுவதும் அது நிரம்பியுள்ளது. நிரம்பியுள்ளதை பற்றி சிலர் வேறு விதமாக கூறுவார்கள். நீங்கள் எப்படி நிரப்பப்பட்டுள்ளீர்கள் என்று இப்போது கூறுகிறேன். அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, இரக்கம், நன்மை, விசுவாசம், பெருந்தன்மை, சுய கட்டுப்பாடு ஆகியவை அவை. உங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொல்லாதீர்கள். உங்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் குறைந்தபட்சம் என்னை கட்டுப்படுத்த நான் விரும்பவில்லை என்ற உண்மையை கூறுங்கள். நாம் இப்படியும் நினைக்கலாம், என்ன பண்றது, உதவ முடியல. தேவன் நமக்கு வெற்றியை தந்துள்ளார். இந்த உலகில் வாழ்வதற்கான வழியை அவர் தந்துள்ளார். உங்கள் சுய கட்டுப்பாட்டில் குறை இருக்கலாம், ஏனென்றால் அதை நீங்கள் பயன்படுத்துவதில்லை. <laughs> ஆனால் அதை பயன்படுத்தினால் அது வலுவடையும். உங்கள் அன்பில் குறை இருக்கலாம், ஏனென்றால் அந்த எண்ணம் உங்களிடம் இருக்காது அல்லது அதை பயன்படுத்தாமல் இருப்பீர்கள். ஆனால் அந்த மகத்தானதற்கான விதை உங்கள் அகத்தில் உள்ளது. நான் மகத்தானது என்று சொல்வதன் காரணம், அந்த மகத்தான விஷயம்தான் ஒரு மகத்தான மனிதரை உருவாக்குகிறது. <laughs> அது உலகில் நாம் செய்வதில் இல்லை, ஆனால் பிறரை மதிப்பதில் உள்ளது. பிறரை மதிப்பதுதான் இந்த உலகில் மகத்தான விஷயம் என்பதை இங்கு உள்ளவரில் எவ்வளவு பேர் ஒத்துக்கொள்கிறீர்கள்? உங்களிடம் கனி உள்ளது, ஆனால் அது உங்கள் ஆவியின் ஆழத்தில் உள்ளது. அதில் உண்மை என்னவென்றால் அது நமது ஆத்மாவில் உள்ளது. சில நேரங்களில் தேவன் மீதான அன்பு நம்மிடம் தடைப்பட்டிருக்கும். எனவே நாம் அன்பில் சஞ்சரிப்பதற்கு முன்பாக தேவனிடமிருந்து அன்பை பெற வேண்டும். அந்த அன்பு நம் ஆத்துமாவிற்கு சுகம் அளிக்கும். இளம் வயதில் நான் ஒரு தவறானவள். என் பெற்றோர்கள் எனக்கு தீங்கு செய்தார்கள். என் தந்தை தவறாக நடந்து கொண்டார். என் தாய்க்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. எனவே அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனக்கு முதலில் ஒருவரோடு திருமணம் நடந்தது. அவர் எப்போதும் என்னை தவிர மற்ற பெண்களுடையே இருந்தார். முடிவில் அவர் சிறைக்கு சென்றார். எனக்கு இருபத்தி மூன்று வயதில் தேவை சந்தித்தேன். என் வாழ்நாளில் எப்போது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன் என்பது நினைவில் இல்லை. எப்போதும் பயத்தோடு கூட உயிரோடு இருக்க வழி தேடினேன். பின்னர் தேவை நான் மனம் முடித்தேன். அவர் ஒரு அருமையான அன்பான மனிதர். அன்போடு இருப்பது பற்றி நான் அறியவில்லை. அதற்காக நான் அதில் விருப்பம் இல்லாமல் இல்லை. ஒவ்வொரு நாளும் திருச்சபைக்கு சென்றேன், நற்செய்தியை கேட்டேன்.
ஆனால் என்ன செய்வதென்று புரியவில்லை. ஏனென்றால் எல்லாமே என் நலிந்த ஆத்மாவிலிருந்து வெளிப்பட்டது. என் ஆத்மாவில் கடினம் இருந்தது, வெறுப்பு இருந்தது. என் வாய் என் கட்டுப்பாட்டில் இல்லை. நான் நினைத்தது நடக்காத போது பைத்தியமாகி விடுவேன். எப்போதும் பிறரை என் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்தேன். ஏனென்றால் என் தந்தை அப்படித்தான் செய்வார். அதிலிருந்து நான் வெளியே சென்ற பிறகு பலவிதமான தத்துவங்களை அறிந்தேன். நான் ஆவியுடன் போராட இருபது வழிகளை அறிந்தேன். முன்னேற பன்னிரண்டு வழிகளையும், சுகமளிக்க பதினாறு வழிகளையும், வெற்றி பெற பதினெட்டு வழிகளையும் அறிந்தேன். ஆனால் தேவனின் அன்பை நான் பெறும் வரை நான் தெரிந்து கொண்ட எந்த விஷயமும் எனக்கு உதவவில்லை. தேவனின் அன்பு மட்டும்தான் நம் ஆத்மாவுக்கு சுகமளிக்கும். இப்போது நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள். நீங்கள் பிற மக்களை நேசிப்பதற்கு முன்பாக தேவனுடைய அன்பு உங்களுக்கு சுகமளிக்க இடம் கொடுங்கள். நான் சொல்வதை கேளுங்கள். முதலில் உங்களை நேசிப்பதை அறியுங்கள். ஒன்று உறுதி, பிறரை நாம் மதிப்பதில் தான் அன்பு உள்ளது என்று நம்புகிறேன். யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் நாம் நிச்சயமாக உதவ வேண்டும். ஏன் தெரியுமா? பிறருக்கு நாம் உதவினால் அது நம் வாழ்வில் மிகவும் மகிழ்ச்சியை உருவாக்கும் என்பது உண்மை.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.